மாவட்டம் வளர்ச்சி வந்துருச்சா அப்படின்னு சொன்னா, ஒரு பாஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி நான் சென்னை போறப்ப அப்படியே பூலாம்பாடி வந்தேன். என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனார். ஒரு முன்னூத்தி இருபது வீடு இருக்கு. முன்னூத்தி முன்னூத்தி இருபது வீடு அரசடி காடு. அரசடி காடுல மொத்தம் முன்னூத்தி இருபது வீடு இருக்கு. அந்த முன்னூத்தி இருபது வீட்டுக்காரங்களுக்கு ரோடு கிடையாது. பதிமூணு புள்ளி ரெண்டுல பதினஞ்சு கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இடத்தை சேர்த்து எல்லாருமே கொடுத்துட்டாங்க. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ரோடு ஃபார்ம் பண்ணியாச்சு. ரோடுனா ஃபார்ம் பண்ணியாச்சு, சர்வே பண்ணி ஃபார்ம் பண்ணியாச்சு. ஒரு காட்டுக்காரர் மட்டும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொடுக்கல, கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொடுக்கல, அது நடக்கல. நான் போய் பார்த்தேன், உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. அரசாங்கத்துல இது வரைக்கும் பண்ண முடியல. ஏன் எவ்வளவு வேதனையா இருக்கு. முன்னூத்தி இருபது குடும்பம் வர முடியல, வழியில வர்றதுக்கு. அறுபது பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க குழந்தைங்க. அந்த அறுபது பேத்துக்கும் வண்டி அங்க அனுப்ப முடியல. என்ன ஊர்ல நான் என்ன நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? இதுதான் தனி மனிதனுக்குள்ள உரிமையா? அதுதான் படிக்கிற குழந்தைக்குள்ள உரிமையா? அது ரோட போட முடியல. என்ன எவ்வளவு வேதனையா இருக்குன்னு பாருங்க. அதனால இது வந்து அது எப்படியாவது போட்டே ஆகணும்னு அதுக்கு ஏதாவது திட்டமிடல் வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா பாதிக்கப்படுறது முன்னூத்தி இருபது குடும்பங்கள். அவங்களுக்கு வெளியே வர்றதுக்கு வழியே இல்லை, சுத்தி மலை தான், அந்த பக்கம் போக முடியாது. அப்படிப்பட்ட எத்தனை ஊர் இந்த மாவட்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு ஊருக்கு ரோட போட்டோம்னு சொன்னா அப்புறம் மீதி ஊருக்காரங்களா வருவாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கரண்ட் சார்ஜ் ஏறி போச்சு.